ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் வாழ்க்கை இந்த சமயபுர மாரியம்மன் கையில். நீயும் உன் குடும்பமும் எனது முழு பொறுப்பு. உன் வாழ்வை ஒளிரச் செய்வது எனது கடமை. எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். நீ பட்டு வந்த வேதனை, சிந்திய கண்ணீர் எல்லாவற்றிற்கும் முடிவு வரப்போகிறது. அதுவரை உன் முத்துமாரி மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நல்ல பலன்கள் நிச்சயம் உன்னை வந்து சேரும். தங்கமே, அதிகமான குழப்பத்தில் இருக்கிறாய். குழம்பாதே, உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகிறது. இப்போது உன் கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் இல்லாமல் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னுடன் என்றும் நிலைத்து இருப்பேன். இதையும் கடந்து செல்வாய். இன்னும் கொஞ்ச காலம்தான். நிச்சயம் வாழ்வில் மாற்றத்தை அம்மா உருவாக்குவேன். வீண் கவலை எதற்கு உனக்கு? உன் அப்பா, அம்மா, தெய்வம், குரு என்று எல்லாமே நீந்தான் மாரியம்மா சமயபுரத்தாலே என்று என்னிடம் வருவாயே. அப்புறம் எதற்காக நீ மறந்து இப்படி கவலையில் ஆழ்ந்து இருக்கிறாய்? நான் உன் அம்மாவாக இருக்கும் பொழுது என் பிள்ளையை நான் துன்பத்தில் வாட விடுவேனா? தங்கமே, உனக்கு வந்த துன்பம் வேறு எவராலும் அல்ல. யாரையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். நல்லது கெட்டது எதுவென்றாலும் அது இந்த முத்துமாரியாமல் மட்டும்தான் முடியும். பிறகு ஏன் துன்பத்தை தருகிறீர்கள் என்கிறாயா? இந்த அளவு துன்பத்தை அனுபவித்தால் என் பிள்ளை இந்த கர்ம வினையிலிருந்து வெளிவருவாய் என்பது அறிந்து அம்மா அளவோடு உன்னை காத்து வந்து கொண்டிருக்கிறேன். இதை நான் உனக்கு தராவிட்டால் நீ மிகப்பெரிய படுகுழியில் விழும் நாள் உள்ளது. அதிலிருந்து உன்னை மீட்பதற்காகத்தான் இந்த ஒரு துன்பத்தை உனக்கு கொடுத்து உனது கர்ம பலன்களில் பாதியை அம்மா ஏற்றுக்கொண்டுள்ளேன். இந்த சிறு துன்பத்தை நீ கடந்து வா. அதற்கான உறுதுணையாகவும் இந்த அம்மா இருப்பேன். இதிலிருந்து நீ வெளிவந்த நாளில் அம்மாவின் வாசலுக்கு வருவாய். அம்மாவிடம் கண்ணீர் மல்க நன்றி கூறுவாய். இதை உறுதியாக நான் நம்பி இதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, எது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். இதற்கும் ஒரு காரணம் உண்டு. இந்த துன்பம் சில காலம்தான். இதிலிருந்து உன்னால் எளிதில் வெளிவர முடியும். அதற்கு நானும் உனக்கு உறுதுணையாயிருப்பேன்.
இதை விட்டு வெளியே வா. உனக்கான சந்தோஷம் காத்திருக்கிறது. அம்மா உன்னை மிகப்பெரிய இடத்தில், சந்தோஷத்தில், நிம்மதியில், அமைதியான ஒரு சூழ்நிலையில் வைத்திருக்கப் போகிறேன். அதற்காகத்தான் இப்பொழுது நீ தயாராகிக் கொண்டிருக்கிறாய். சந்தோஷம்தானே? அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.